நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீனுக்கு சின்ன ஒரு புழுவை போட்டு தூண்டில் போட்டு அந்த மீனையே முழுங்கிருவாங்க, ஆட்டையை போட்டுருவாங்க. அந்த மாதிரி மீன ராசிக்காரருடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன அன்பு பாசம் அல்லது சின்ன ஒரு பண லாபத்துக்காக பெரியதொரு வாழ்க்கையில் பெரிய ஒரு விஷயத்தை இழப்பீர்கள். ஸோ அதனாலேயே எப்போதுமே மற்றவங்க சொல்லக்கூடிய செய்யக்கூடிய சில ஆசை வார்த்தைகளை நம்பி சில காரியங்களை இறங்காம இருக்கிறது ரொம்பவே உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய தன்னம்பிக்கை எப்பொழுதும் உங்களிடம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கும் கேட்டப்பெல்லாம் கொடுக்கக்கூடிய கர்ணனாக, உங்க வாழ்க்கைக்கு இல்லற வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கக்கூடிய இந்திரனாக, உங்களுடைய பணம் செல்வாக்கை பாதுகாக்கக்கூடிய குபேரனாக, நீங்களே வேண்டான்னு சொன்னாலும் உங்களாலே முடியலன்னு சொன்னாலும் உங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய கண்ணனாகவும் சில உறவுகள் சில ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்தே தீர்வார்கள். அப்படி இந்திரனாக, குபேரனாக, கர்ணனாக, கண்ணனாக உங்களுடைய வாழ்க்கையில வரப்போகின்ற இருக்க போகின்ற அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார், அவர்களுமா என்ன நடக்குன்றதா இன்றைய பதிவுல பார்க்க போறோம். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இவர்களுடைய தொடர்பு இருக்கும். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் guru athisara peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்ப நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, உறவுகள், எந்த ஒரு உறவும் இல்லாம இந்த உலகத்துல எந்த ஒரு மனிதனாலும் வாழ முடியாது. அம்மா அப்பா, கூட பிறந்தவங்க, காதலன் காதலி, என் பிள்ளைங்க, ஏன் இது அனைத்தும் இல்லைன்னா கூட நண்பன். இப்படி ஏதேனும் ஒரு உறவு இல்லாமல் மனிதன் வாழ்க்கை நடத்துவது கடினம். அதே உறவுகளால்தான் கெட்டதும் நடக்கும். நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் அவங்க கண்டிப்பா ஒரு காரணமா இருப்பாங்க. அதே போல சந்தோஷம், எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் அவங்களும் பங்கு கொள்வாங்க. அப்படி வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய நபர்கள் தான் இந்த உறவுகள். சோ அப்படிப்பட்ட உறவுகள்ல இந்த நான்கு ராசிக்காரர்கள் இருந்தால் உங்களுக்கு யோகம்தான். அதுல முதல் ராசியா வரக்கூடியது மேச ராசியிலோ அல்லது மேச லக்னத்திலோ பிறந்தவங்க. உங்க குடும்பத்திலேயோ நட்பு வட்டாரத்துல இருந்தா அவங்க மூலமா பெரிய அளவு உங்க நன்மை நடக்கும். உங்க குடும்பத்தில் ஒரு பண சேமிப்பு, குடும்பத்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான சுப காரியங்கள், உங்க கைக்கு பணம் வரக்கூடிய விஷயங்கள், உங்களுக்குடைய காதல் சம்பந்தமான சமாச்சாரங்கள், இதுலெல்லாம் உங்களை ஜெயிக்க வைக்கிறது. அதுலெல்லாம் அவங்களுடைய உதவிகள் இருக்கும். கண்டிப்பா நிலம் முதல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லக்கூடிய சொத்து, வீடு, மனை, கார், வண்டி, வாகனம் போன்ற விஷயத்திலும் சரி இவருடைய உதவியும் ஒத்துழைப்பும் கண்டிப்பா இருக்கும். அல்லது அவங்களுடைய சொத்து பத்து அல்லது கார், வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களை அவங்களுடைய பொருட்களை நீங்க அனுபவிப்பீங்க. அது இந்த மேச ராசியிலோ மேச லக்னத்திலோ பிறந்தவர்கள் உங்களோடு இருந்தால் நிச்சயம் பல காரியங்கள்ல வெற்றி உண்டு. அது குறிப்பிட்டு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லக்கூடிய அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்திலையும் நீங்க ஜெயிக்க போவது உறுதி, இவர்கள் துணை இருந்தால்.
ஓகேங்களா? இவங்க கிட்டத்தட்ட உங்க வாழ்க்கையில இந்திரன் போல உங்க குடும்பத்திற்கு உங்களை குடும்பஸ்தனா ஆக்கி உங்களுடைய குடும்பத்துல உறவுகள், கூட பிறந்தவங்க, பிள்ளைகள் என அனைத்து விதமான உறவுகளோடும் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. கண்டிப்பா உங்களுடைய பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய, பணத்தை உங்க கைக்கு வர வைக்கக்கூடிய நபர்கள் இவர்களாக இருப்பாங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் ரொட்டேஷன் கூட இவங்ககிட்ட நல்லா இருக்கும். அடுத்தபடியா கடக ராசியில் பிறந்தவர்கள் அல்லது கடக லக்னத்துல பிறந்தவங்க, கிட்டத்தட்ட இவங்க வந்து உங்களுக்கு ஒரு குபேரன் மாதிரி சொல்லாங்க. உங்க பணத்தை ரெண்டா மாத்தணுமா, பணத்துக்கு இவங்க உங்களுக்கு கைராசிக்காரங்களாக இருப்பாங்க. இவங்க மூலமா ஒரு பண விஷயம் நீங்க வாங்கி சில விஷயம் செய்யறீங்கன்னா அது பன்மடங்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதே போல உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள்னு அந்த கடக ராசிக்காரங்களை சொல்லலாங்க. நிச்சயம் அவங்களுடைய தொட்டது காரியம் பயங்கரமா உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். அவங்களுக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, உங்களுக்கு அதன் மூலமா பெரிதளவு ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட பதவிகள், வேலைவாய்ப்பில் ப்ரொமோஷன், வெளிநாடு சம்பந்தமான யோகங்கள், அல்லது மிக முக்கியமா இஷ்ட திருமணம், காதல் திருமணம் போன்ற விஷயத்தெல்லாம் இவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது, இவங்களோட உதவி இருக்கும்போது அது பெரிய அளவு உங்களுக்கு சக்சஸ் கொடுக்குங்க. உங்களை ஒரு உயர்ந்த இடத்துல அந்தஸ்துல அமர வைப்பாங்க. ஆக மொத்தம் உங்களுடைய கஜானா, கல்லாப்பெட்டி அல்லது பேங்க் பேலன்ஸ் கண்டிப்பா இவர்களால் 2 மடங்காக உயர்வதற்கு வாய்ப்பு அதிகம். இவங்க ஒரு business பார்ட்னரா அல்லது வேலையில கூட வேலை பார்க்கறவங்களா அமைஞ்சிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே வாழ்க்கை துணையாக அமைந்தால் மேலும் உங்களுக்கு நல்லது. சரிங்களா? சோ இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா விருச்சிக ராசியிலோ அல்லது விருச்சிக லக்னத்திலோ பிறந்தவங்க. இவங்க வந்து உங்களுக்கு யாருன்னா கலகம் செய்யக்கூடியவர்கள். அதாவது கண்ணன் மாதிரி பஞ்சபாண்டவர்களுக்கு தேவையான ஒரு சொத்தை, ராஜ்யத்தை அவர் எப்படி கண்ணபிரான் வாங்கி கொடுத்தாரோ அந்த மாதிரி நீங்களே வேண்டான்னு விட்டு கொடுத்து போனாலும், விலகி போனாலும், எதுக்குப்பா நமக்கு சண்டை சச்சரவு அப்படின்னு தயங்கி நின்னாலும் இவங்க உங்க கைப்பிடித்து கரம் பிடித்து கூட்டி போய் அந்த ஒரு இடத்துல உங்களை அமர வச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு தாய் தந்தையர் போல் இருந்து சில இடங்கள்ல உங்களுக்கு வழிகாட்டுறதா இருக்கட்டும், சில இடங்கள்ல நீங்க செய்யக்கூடிய தவறை தட்டி கேட்கறதா இருக்கட்டும், இவருடைய உதவி இருக்கும். நிச்சயமா உங்களை ஒரு புதிய ஒரு பரிமாணத்துக்கு இவங்க கொண்டு போய் வைப்பாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதவி, பெயர், புகழ், கௌரவத்திற்கு இவர்கள் மிக முக்கியமான ஒரு காரணகர்த்தாவாக இருப்பார்கள். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பை இவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். ஸோ ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகளாகட்டும், இந்த விருச்சிக ராசியில விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்க இருந்தா அவங்க மூலமாவே நீங்க ஜெயிப்பீங்க. ஸோ ஒரு சண்டை சச்சரவு, ஒரு கட்ட பஞ்சாயத்து, ஒரு வம்பு வழக்கு சண்டை எதுவாக இருந்தாலும் இவங்க கூட இருந்தா நீங்க ஜெயிக்க போவது உறுதி. ஓகேங்களா? அப்படி இந்த விருச்சிக ராசிக்காரங்க இருக்கும்போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் பல காரியங்களில். ஸோ அப்படிப்பட்டவங்க இருந்தால் அவங்களே நீங்க யூஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு அடுத்தபடியா கர்ணன் மாதிரி தன்னை இழந்தும் கொடுக்கக்கூடியவர்கள். ஸோ அவங்களுக்கு தேவை இருக்கோ இல்லையோ, நீங்க கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடியவர்கள் அவங்களோட சேமிப்பு அப்படின்னு பார்த்தா அது தனுசு ராசியில பிறந்தவங்க அல்லது தனுசு லக்னத்துல பிறந்தவங்க. இந்த மீன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் ஒரே ராசினால் தான் குரு பகவான் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனாலேயே அந்த தனுசுக்கும் மீனத்துக்கும் ஒரு பிணைப்பு இருக்கும். கண்டிப்பா குடும்பத்திலேயோ நட்பு வட்டாரத்திலேயோ மீன ராசிக்காரங்களுக்கு இன்னொரு தனுசு ராசிக்காரங்க ஏற்படுவது வாய்ப்பு அதிகம். அப்படி தனுசு ராசிக்காரங்க இருந்தா தன்னுடைய பண சேமிப்பை கூட உங்களுக்கு லாபமா கொடுப்பார்கள். அவங்களுக்கு பண லாபம் வர்றது ரெண்டாவது பட்சம். ஆனா முதல்ல உங்களுக்கு கொடுத்துடணும், உங்களுக்கு செட்டில் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இங்க.
அப்படிப்பட்டவர்களாக இந்த தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு இருப்பார்கள். மேலும் அவர்கள் மூலமாக தொழில் business பார்ட்னர்ஷிப் அமைஞ்சா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யோகங்க. அவங்க மூலமா ஒரு அரசு உத்தியோகம், சொந்த தொழில், சொந்த தொழிலுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் வந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவு அல்லது தேவையில்லாத உறவுகள் பிரச்சனை, இவங்க தலையிட்டா சுமூகமா முடிஞ்சிருங்க. அதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த பஞ்சாயத்தை முடித்து கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு கூட ஒரு தோள் கொடுத்து தோழனா நின்று சில காரியங்களில், அதாவது குறிப்பா வேலை தொழில் விஷயத்தில் சப்போர்ட் பண்ணக்கூடியது இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. நேரடியா பண்ண முடியலன்னா கூட மறைமுகமான உதவி இவர்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இவங்க செய்யக்கூடிய சின்ன ஒரு ஹெல்ப் கூட உங்களுக்கு பெரிய ஒரு பெனிஃபிட்டா மாறுங்க. இதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஆக மொத்தம் இந்த 4 ராசிக்காரர்கள் மேசம், கடகம், விருச்சிகம், தனுசு, இந்த ராசியிலோ இல்லை இந்த லக்னத்திலோ பிறந்தவங்க உங்களுக்கு உறவா நட்பா ஏதோ ஒரு விஷயத்துல சம்பந்தப்பட்டுட்டா மீன ராசிக்காரங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இவங்க மூலமா ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு பெனிஃபிட் விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். சின்ன சின்ன கஷ்டங்கள் அவர்கள் மூலமா இருந்தாலும் லாபம் என்பதும் ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் என்பது பெரிய அளவு நடக்கும், அது உறுதி. சரிங்களா? சரி, இப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல மீன ராசிக்காரங்க எப்போதுமே ஒரு கவனமா இருக்கக்கூடிய ஒரு சில காரியங்கள் இருக்கு, சில விஷயங்கள் இருக்குது. அதுல மிக முக்கியமா நான் சொல்லக்கூடியது நிலம் மற்றும் கூட பிறந்தவங்க. ஸோ இந்த மீனராசிக்காரங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான இஷ்யூஸில் ஏமாற்றப்படுவதற்கோ, பொருள் இழப்பு ஏற்படுவதற்கோ, நஷ்டம் அடைகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதுல ஒரு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். கூட பிறந்தவங்களாலே ஒரு கஷ்ட நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு விஷயமும் மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் வந்தே தீரும். ஸோ அப்படி வரும்போது நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிச்சயம் நீங்கள் ஆலயம் தொழ வேண்டும். அதாவது ஆலயத்தில் இருக்கக்கூடிய குளங்கள் சொல்லுவோம், அந்த குளங்களுக்கு தூர்வாரம் செய்யக்கூடிய உழவாரப்பணி, அல்லது குலதெய்வ கோயில்களில் போர் போட்டு தர்றது, ஒரு கிணறு அமைத்து கொடுப்பது, அந்த கோயிலுக்கு தேவையான நீர் வர்றதுக்கு தேவையாக இருக்கக்கூடிய நீர் சார்ந்த தண்ணி வர்றதுக்கு, தண்ணி தேவைப்படுறதுக்கு ஏதாவது செய்யக்கூடிய விஷயங்கள் நீங்க செய்யுங்க. போர் போட்டுறது, கிணறு உருவாக்கி கொடுக்கறது, அல்லது கோயிலுக்கு தேவையான குடம், தண்ணி குடங்கள் வாங்கி கொடுப்பது, ஓகேங்களா? அல்லது அங்கே உள்ள குளங்களை தூர்வார பணிகளை நீங்க உங்களால் முடிஞ்ச உழவார பணி செய்யறது போன்ற விஷயங்கள் செய்யும்போது உங்களுடைய குலம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது தலைமுறை தலைமுறையா வரக்கூடிய நோய் பிரச்சனையிலிருந்து பிணி பிரச்சனை வரைக்கும் நீங்கும். சரிங்களா? இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிக்கங்க. குடும்ப சொத்தாலும் கூட பிறந்தவங்களாலும் சண்டை சச்சரவு ஏற்பட்டால் இந்த வழிபாடு தவறாம பண்ணுங்க. குலதெய்வம் உங்களுடைய குடும்ப ஒற்றுமைக்கு காரணமாக இருக்கும். தவறாம இதை நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லது. நாம் இன்று மீன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராஹி திருவடி சரணம்.